அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவுகள்ல இந்த தாராபலன் எப்படி பார்ப்பது ALP முறையில அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். நிறைய அன்பர்கள் அது குறித்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இது எப்படி சார் நான் வந்து என்னுடைய அட்சய ராசிக்கு நான் எப்படி பார்ப்பது, இயங்கக்கூடிய தசாபுத்தினுடைய அடிப்படையில நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில நான் எப்படி அறிந்து கொள்வது அப்படின்ற பல்வேறு விதமான கேள்விகள் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நண்பர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த பதிவு வந்து நம்ம பதிவிட போகிறோம். ஸோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அன்றாட நிகழ்வுகள் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கோ அறிந்து கொள்வதற்காக இந்த சந்திரனுடைய நகர்வை அடிப்படையாக வைத்து சில பலன்களை வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த தாராபலன் அப்படிங்கிறது எதை குறித்து நிர்ணயம் பண்றோம் அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது சந்திரன் பயணப்பட்ட நட்சத்திரத்தை நம்ம ஜென்ம நட்சத்திரமாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த நட்சத்திரத்திற்கும் இன்றைய கோச்சாரத்தில் சந்திரன் பயணப்படக்கூடிய நட்சத்திரத்துக்குமான தொடர்பு எவ்வாறு அமைந்திருக்கிறது, அதனுடைய அடிப்படையில நம்முடைய மனோநிலையானது எப்படி இருக்குதுங்கிற குறித்து தான் நம்ம வந்து தாராபலன் அப்படின்னு ஒரு நிகழ்வு வந்து நம்ம ஜோதிடத்துல எடுத்துக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய ALP அட்சரகதி ஜோதிட முறையில இந்த தாராபலனை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னா, இப்ப உதாரணமாக ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகர் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கும் போது அவருடைய ஆரம்ப தசையானது புதன் தசையா இருந்திருக்கும். இன்றைய அவருடைய வயதானது ஒரு 25 வயது நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் அவருக்கு வந்து பரணி நட்சத்திரத்தை சுக்கிரதசை நடந்துட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ ARP அப்படிங்கிறது மேசராசியிலிருந்து பரணி நட்சத்திரத்தின் வழியாக அந்த சுக்கிர தசையான செயல்படும். அப்ப அந்த பரணி நட்சத்திரத்தை நாம வந்து இன்றைய இயங்கக்கூடிய அந்த அட்சய ராசியாக, அட்சய ராசியில் செயல்படக்கூடிய நட்சத்திரமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் பரணி நட்சத்திரத்தை. உங்களுடைய அட்சய ராசி இயங்கக்கூடிய அந்த தசையானது எந்த நட்சத்திரத்தின் வழியாக செயல்படுகிறதோ அதை முறையாக நீங்க இந்த பலனை எடுத்துக்கொண்டே ஆனால் அன்றாட நிகழ்வுடைய அந்த மனோநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறது முன்னோட்டி இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சந்திரன் நகரக்கூடிய தாரா அப்படின்னா சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்கள்னு பொருளுங்க. ஸோ இதுல 9 வகையான தாரை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு பிறக்கும் போது ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு புதன் தசை ஆரம்ப கால தசையாக இருக்கும். இன்னைக்கு அவருடைய வயது 25 வயது போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு சுக்கிர தசை பரணி நட்சத்திரத்திலிருந்து செயல்படுங்க. அப்போ மீன ராசியா இருக்கிறது அவருக்கு 25 வயது கடக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேச ராசியிலிருந்து சுக்கிர தசையானது பரணி நட்சத்திரத்திலிருந்து செயல்படுகிறது. அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஜென்ம தாரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கோச்சாரத்தில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் எப்பெல்லாம் பயணப்படுகிறாரோ அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எப்பெல்லாம் பயணப்படுகிறாரோ, அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தை இந்த சந்திரன் பயணப்படக்கூடிய காலகட்டங்கள் அவருக்கு எப்படிப்பட்ட மனோநிலை இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனக்குழப்பம் மற்றும் ஒரு பதட்டமான ஒரு மனோநிலை இருக்கும். அப்ப இரண்டாவதாக நம்ம எடுத்துக்கொண்டது சம்பத்து தாரை அப்படின்னு சொல்றோம். சம்பத் தாரை அப்படின்னா பொருள் வரவை கொடுக்கக்கூடியது, ஒரு காரிய சித்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த சந்திரனானது ஒரு ஜாதகருக்கு பரணி நட்சத்திரத்திலிருந்தோ பூரம் நட்சத்திரத்திலிருந்தோ பூராட நட்சத்திரத்திலிருந்தோ சுக்கிரதசை நடக்குது அப்படின்னு சொன்னா, அவருக்கு இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் இந்த கோச்சார சந்திரன் பயணப்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த நேரம் அப்படிங்கிறது அந்த மனோநிலைங்கிறது காரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரமாக செயல்படும் போது அவர்களுக்கு இந்த சம்பத்து தாரைன்னு சொல்றோம். அது பொருள் வரவையும் காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மனோநிலையை ஏற்படுத்துங்க. அடுத்து மூன்றாவதாக விபத்து தாரை. அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செயல் இழப்பு, எந்த காரியம் செஞ்சாலும் அதுல தோல்வியை கொடுக்கக்கூடியதாகவும் அவருக்கு அந்த கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளை அவர் தவறவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இது ஏற்படுத்தும். அப்போ இந்த பரணி நட்சத்திரம் அவர்களுக்கு தசாபுத்தியில போயிட்டு இருக்கும் போது அவருக்கு மூன்றாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் பயணப்படும் போது இந்த தாரையை நம்ம விபத்து தாரை அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த தாரையை தவிர்த்து விட வேண்டும் அர்த்தம். நான்காவது சேமத்து தாரை. இந்த நான்காவது நட்சத்திரத்தில் சந்திரன் மிருகசிரிசம் சித்திரை வீட்டத்துல பயணப்படும் போது அது மகிழ்ச்சிக்கானதாகவும் ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இருக்கும். அது ஒரு சுகமான ஒரு தாரையாக அந்த நாள் அவருடைய மனநிலை சாதகமாக இருக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து ஐந்தாவதாக பிரத்யேக தாரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரத்யேக தாரை அப்படிங்கிறது சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் வீண் அலைச்சலை கொடுக்கக்கூடியதாக கவன சிதறல் இருக்கும். ஒரு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, அந்த மனம் அப்படிங்கிறது கான்சன்ட்ரேஷன் இருக்காதுன்னு சொல்றோம். சோ அப்போ அந்த பரணி நட்சத்திரமாக போயிட்டு இருக்கும் போது தசாபுத்தி போயிட்டு இருக்கு, அவர்களுக்கு இந்த ஐந்தாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை சுவாதி சதயத்துல கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய காலகட்டத்தை அவர் தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து ஆறாவதாக சாதக தாரைன்னு சொல்லுவோம். அப்ப எடுக்கக்கூடிய எண்ணங்கள், அவர் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே, முயற்சிகள் எல்லாமே என்ன பண்ணும், வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த நட்சத்திரம் கோச்சாரத்தில் சந்திரன் புனர்பூசம் விசாகம் புரட்டாதில பயணப்படக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த பரணிபுர போராட்டத்திலிருந்து சுக்கிரதசை நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது சாதகமாக இருக்கும்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து வதைத்தாரை அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா, உடல் சோர்வு கொடுக்கக்கூடியதாகவும் கவலைகள், தேவையில்லாத கவலை இருக்கும், எதுலையுமே ஒரு விருப்பம் இருக்காது, நாட்டம் இருக்காது. ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அதுல நாட்டம் இல்லாம இருக்கும். அந்த நேரத்துல அவருக்கு பூசம் அனுசம் உத்திராடத்துல அந்த கோச்சார சந்திரன் பயணப்படுது அப்படின்னு சொன்னா இந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அவருடைய மனநிலையானது இப்படிதான் இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து மைத்திரிய தாரை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தெய்வ காரியங்கள்ல ஒரு ஈடுபாடு பண்றது, புதிய முயற்சிகள் செயல்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. சோ அந்த ஆயிலும் கேட்ட ரேவதி நட்சத்திரத்தை கோச்சார சந்திரன் பயணப்படும் போது அவர்களுக்கு இத்தகைய மனநிலை ஏற்படும். அடுத்து பரம மைத்திரிய தாரை அப்படிங்கிறது எல்லா விதமான சுப காரியங்களுக்கு எல்லாமே உகந்ததுங்க. சுயநட்சத்திரத்திலிருந்து பூராடத்துல இருந்து சுக்கிரதசை நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த அஸ்வினி மக மூல நட்சத்திரம் இந்த கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய காலம் அவர்கள் சகல காரியங்களுக்கு உகந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ இதை எளிமையா புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய தசாபத்தி நடக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து 3, 12, 21வது நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் பயணப்படுது அப்படின்னு சொன்னா அந்த காலம் விபத்து தாரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செயலிழப்பு, வாய்ப்புகளை தவறக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் எடுத்துக்கணும். அதுவே 5வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, 16வது நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுவாதி, 23வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சதயத்துல பயணப்படக்கூடிய காலகட்டத்தை நீங்க தவிர்த்தரணும். ஏன்னா அது பிரத்யேக தாரை, சிக்கல்களையும் வீண அலைச்சல், கவன சிதறலை ஏற்படுத்தும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா 7வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூசம், 16வது நட்சத்திரம் சொல்லக்கூடிய அனுஷம், உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய 25வது நட்சத்திரத்தில் பயணப்படக்கூடிய அந்த கோச்சார சந்திரன் காலகட்டத்தை வதைத்தாரை, உடல்ல ஒரு சோர்வு ஏற்படும், கவலை ஏற்படும், எதுலையுமே ஒரு நாட்டமின்மை அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுடைய தசாபத்தி நடக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து 3, 12, 21வது நட்சத்திரங்கள் கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய காலம் அது விபத்து தாரையாக அமைகிறது. அதுவே 5, 14, 23 நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய அந்த கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பிரத்யேக தாரையாக அமைகிறது. அப்போ அந்த நேரத்துல சிக்கல், வீண் அலைச்சல், கவன சிதறல் ஏற்படும். அதுவே உங்களுடைய கோச்சார சந்திரன் அப்படிங்கிறது பூசம், அனுசம், உத்திராட நட்சத்திரத்தை பயணப்படக்கூடிய காலம் அது வதைத்தாரை அப்படின்றது. அதனால உங்களுக்கு உடல் சோர்வு, கவலை, எதுலையும் நாட்டமின்மை ஏற்படும். அப்போ எளிமையாக இந்த மாதிரி நீங்க கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நட்சத்திரங்கள் கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய அந்த நேரத்தை நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சந்திராஷ்டமம் எப்படி பார்ப்பது. இப்ப சந்திர அஷ்டமம் அப்படின்னா அஷ்டம்னா 8 என்று பொருளுங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் சொல்லுவோம். அப்போ பொதுவாக பாரம்பரியத்தில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அந்த ஜென்ம ராசிக்கு 8ஆம் பாவகத்தில் 8வது ராசியில் கோச்சார சந்திரன் பயணப்படக்கூடிய காலகட்டம் சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நேரங்கள்ல தவறு தவறான முடிவுகளையும் மனம் வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கும், இந்த உடலும் மனமும் சமநிலையற்ற நிலையில இருக்கும். அப்படிங்கிறதுனாலதான் நம்ம அந்த சந்திர அஷ்டமம் அப்படின்றனால தவிர்க்க சொல்றாங்க. இதை நம்ம எப்படி ஏழ்பு முறையில பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம எடுத்துக்கொண்ட உதாரண ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திரம் அவர்களுக்கு ரேவதி நட்சத்திரங்க, மீன ராசியில அவங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அவருடைய வயது ஒரு 25 வயது கடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு அட்சய ராசியாக அவருடைய தசாபுத்தியானது சுக்கிர தசை பரணி நட்சத்திரம் மேச ராசியில் செயல்படும். அப்ப அட்சய ராசி மேச ராசியாகவும் ஐயனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரமாக எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த பரணி நட்சத்திரத்திலிருந்து கோச்சாரத்தில் சந்திரன் பயணப்படக்கூடிய அந்த நட்சத்திரமானது 17வது நட்சத்திரம் எதுவாக வருகிறதோ அந்த நாள் அவர்களுக்கு சந்திர அஷ்டமம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல இருந்து 17வது நட்சத்திரம் வரக்கூடிய அந்த கோச்சார சந்திரன், இப்ப உதாரணமாக அவருக்கு இன்னைக்கு கேட்ட நட்சத்திரம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பரணி நட்சத்திரத்துல இருந்து 17வது நட்சத்திரம் அவங்களுக்கு கேட்ட நட்சத்திரமாக வரும். அப்ப இந்த கோச்சார சந்திரன் நம்ம எடுத்துக்கொண்ட அந்த எக்ஸாம்பிள் ஜாதகத்துல கோச்சார சந்திரன் எப்பெல்லாம் அந்த கேட்ட நட்சத்திரத்துல பயணப்படுகிறாரோ அந்த நாளெல்லாம் அவங்களுக்கு சந்திராஷ்டமா எடுத்துக்கணும். இது போல உங்களுடைய அட்சய ராசி என்னன்னு பாருங்க. அந்த அட்சய ராசியில இயங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றத எடுத்துக்கொண்டு அதற்கு கோச்சாரத்தில் சந்திரன் 14 நட்சத்திரத்துக்கு பயணப்படுது அப்படின்னு சொன்னா அப்ப மட்டுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. இந்த நாட்களை நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடலும் மனதும் சமநிலையற்ற நிலையில் இருக்கிறதுனால தியானம் பண்றது அல்லது மௌன விரதம் இருக்கிறது, உணவு அருந்தாமல் விரதம் இருக்கிறது ஒரு சால சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.